தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருவள்ளுவர் கிறிஸ்துவரா, ஞானஸ்நானம் பெற்றாரா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சமீப காலமாக திருவள்ளுவர் மீது காவி சாயம் பூசப்படுகிறது, இந்து சாயம். கவர்னர் ரவி உட்பட பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் திருவள்ளுவரை காவி வட்டத்துக்குள் அடைக்க பார்க்கின்றனர். அவருக்கு காவி உடை உடுத்தி அழகு பார்க்கின்றனர். அவர் ஏதோ ஒரு இந்து சமய சீர்திருத்தவாதி என்பது போல் காட்ட முயல்கின்றனர். ஆனால் ஒரு சில கிறிஸ்தவர்கள், அறவேக்காடு கிறிஸ்தவர்கள் சொல்லலாம், அவங்க என்ன சொல்கிறாங்க, திருவள்ளுவர் வந்து கிறிஸ்தவர் அப்படின்றாங்க. சமீபத்தில் ஒரு அரசியல் தலைவர் சொல்கிறார், திருவள்ளுவர் கிறிஸ்தவர், திருவள்ளுவர் ஞானஸ்நானம் பெற்றார் அப்படின்னு சொல்கிறாப்புல. எப்படி திருவள்ளுவர் கிறிஸ்தவனா, திருவள்ளுவர் வந்து ஞானஸ்நானம் பெற்றார் அப்படிங்கிறாங்க. அட பாவிகளா, திருவள்ளுவர் வயசு என்ன? திருவள்ளுவர் எந்த வருஷம் பிறந்தார் தெரியுமா? கிமு முப்பத்தி ஓராம் ஆண்டில் பிறந்தார். கிறிஸ்து பிறப்பதற்கு முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருவள்ளுவர் பிறந்து விட்டார். அதாவது இயேசுநாதருக்கு முப்பத்தோரு வயசுக்கு முப்ப மூத்தவர் தான் வந்து திருவள்ளுவர். அதை புரிஞ்சுக்கோங்க. இயேசுநாதருக்கு முப்பத்தோரு வயசு மூத்தவர் தான் திருவள்ளுவர். அவர் திரு திருவள்ளுவர் வந்து குழந்தையா இருக்கும்போது ஞானஸ்நானம் பெற்றார்னு சொல்கிறார். திருவள்ளுவர் குழந்தையா இருக்கும்போது இயேசுநாதரே கிடையாது, பிறக்கலை. அடுத்தது, இந்த ஞானஸ்நானம்ங்கிறது எப்போ வந்துச்சு? இயேசுநாதர் பிறந்த பிறகுதான் ஞானஸ்நானமே வருது. இயேசுநாதருக்கு முன்னாடி ஞானஸ்நானம் கிடையாது. இயேசுநாதர் பிறந்த பிறகுதான் ஞானஸ்நானம் வருது. அதுவும் இயேசுநாதருடைய அந்த யார் ஸ்நாபகர்லப்பர் யோவான் ஸ்நானகன் சொல்கிறாங்க, அவர் தான் வந்து இயேசுநாதருக்கே ஞானஸ்நானம் கொடுக்குறாரு, திருமுழுக்கு கொடுக்குறாரு. இயேசுநாதருக்கு முன்னாடி ஞானஸ்நானமே கிடையாது. இயேசுநாதருக்கு பிறகுதான் வந்து பிறந்த பிறகுதான் ஞானஸ்நானமே அறிமுகப்படுத்தப்படுது. ஏன் இதில் வந்து திருவள்ளுவர் வந்து கிறிஸ்தவர், திருவள்ளுவர் வந்து ஞானஸ்நானம் பெற்றார், எப்படி நம்ப முடியுது? எப்படி? இதில் அறவேக்காடு கிறிஸ்தவர்கள், அறவேக்காடு போதகர்கள், சமீபத்தில் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய அறவேக்காடு அரசியல் தலைவர்கள் அவங்க சொல்கிறாங்க திருவள்ளுவர் வந்து கிறிஸ்தவர், திருவள்ளுவர் வந்து ஞானஸ்நானம் பெற்றார் அப்படிங்கிறாங்க. திருவள்ளுவர் ஞானஸ்நானம் பெற்றார்னா எந்த சர்ச்சில் ஞானஸ்நானம் வாங்கினாங்க, எந்த பாஸ்டரு, எந்த ஃபாதர் அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாருன்னு சர்டிஃபிகேட் அங்கே இருக்கும், ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுவாங்க. ரெண்டாயிரம் வருஷமாக கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தில் ஆலயங்களில் வந்து இந்த ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஞானஸ்நானம் யார் வாங்கினா கூட அந்த சர்ச்சில், இந்த சர்ச்சில் ஞானஸ்நானம் எடுத்தாப்புலன்னா சர்டிஃபிகேட் எடுத்துடலாம் போய். அதுதான் அது கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தோட சிறப்பு.
ரெண்டாயிரம் கண்டிப்பாக வந்து திருவள்ளுவர் இருக்கும்போது கத்தோலிக்க கிறிஸ்தவ மதம் தான் இருந்துச்சு. ப்ராட்டஸ்டன்ட் பெண்டிகாஸ்ட்லாம் இப்போ ஆயிரத்தி அறநூறில் தான் வருது, கிபி ஆயிரத்தி அறநூறில் தான் வருது. அதுக்கு முன்னாடி கத்தோலிக்க கிறிஸ்தவ மதம் தான். திருவள்ளுவர் ஞானஸ்நானம் பெற்றார் கிறிஸ்தவர்னு சொல்கிறீங்கள, அவர் எந்த சர்ச்சில் ஞானஸ்நானம் கொடுத்தா, எந்த ஃபாதர் அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாருன்னு சொல்லுங்கள், போய் சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்துருவோம். ஆ திருவள்ளுவர் ஒரு சமணத்துறவி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திருவள்ளுவர் ஒரு சமணத்துறவி. தமிழகத்தில் அப்போ வந்து சமண மதம் தான் இருந்துச்சு தமிழகத்தில், சரிங்களா? கிறிஸ்தவம் வந்து திருவள்ளுவருக்கு பிறகு தான் கிறிஸ்தவமே வருது, கிறிஸ்து பிறக்கிறார். சும்மா வந்து திருவள்ளுவர் வந்து கிறிஸ்தவர், திருவள்ளுவர் வந்து ஞானஸ்நானம் பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பொருளையை கிளப்பிட்டு இருக்கக்கூடாது.